ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்கள், 1000 பேக் இறக்கியாச்சு. இறக்கிட்டு நேற்று ஈவினிங் வந்து 900 பேக் வாங்கிக்கணும் வந்தேன். காலையிலேருந்து மிஷினில் உட்காரலைங்க. ஏன்னா வந்து என் தம்பி பொண்டாட்டி வந்திருந்தா, அதனால கொஞ்சம் குழந்தையா உள்ள இருக்கிறதுனால எனக்கு கரெக்டாகிடுச்சு டைமு. அதுக்கப்புறமா சாயங்காலம் வந்து ஒரு 5 மணிக்கு மேலே தான் உட்காந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா 400 பேக், 400 இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டிலாம் வச்சு இங்கே பாருங்கள், 400 பேக் இருக்கும். புடி ஏற்றிட்டேன். அதாவது உங்களை சொல்ல மறந்துட்டேன், புடி மட்டும் நேற்று அடிச்சு வச்சிட்டேன். நேற்று நைட்டே அடிச்சு வச்சிட்டேன். பாதி கட் பண்ணிட்டு பாதி பேக் கட் பண்ணாமல் இருந்துச்சு. அதனால வந்து இப்போ 400 பேக் மட்டும்தான் புடி ஏற்றினேன். ஏற்றிட்டு, ஏன்னா இது வந்து செம்ம கனமான பேக். இங்கே பாருங்க, இதுக்கு மூணாக தான் மடிச்சிருப்போம் புடி. இங்கே பார்த்தீங்களா, இது சாதா பேக் தான் இத்தனைக்கும். சாதா பேக்லேயே வந்து இது கனமாக இருக்கும். ரொம்ப போன பேக் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது போன பேக்கே தான். அது வந்து எப்படி திருப்பும்போது கைப்பா, அதனால நம்ம 900 பேக் வந்து ஒரே நேரத்தில் திருப்ப முடியாது. அதனால வந்து இப்போ இதை 400 பேக் இப்போ ஃபினிஷிங் எடுத்து நைட்டுக்கு திருப்ப முடிஞ்சால் திருப்பிக்கலாம், இல்லை காலையில் திருப்பிக்கலாம். அதுக்கப்புறம் காலையில் வந்து அது கடை கடான்னு குடி ஏற்றிட்டு ஈவினிங்குள்ளே அதை ஃபினிஷிங் 600 பேக் ஏற்றினா கரெக்டாக இருக்கும். 400 அது ஒரு 500 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் இருக்கும். அதனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபினிஷிங் எடுக்கணும். இல்லைனாக்கா ஒரே அடியெல்லாம் பண்ணோம்னா கை இங்கெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிடும். இது அவ்வளோ இங்கே பாருங்க, நல்லா திக்காக கொடுத்துருப்பாங்க, திருப்ப முடியாது. ஏன்னா பார்க்க தைக்கிறதுக்கு ஈஸி. இது வந்து புடியை அடிக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் த்ரெட்டு கட்டாயி கட்டாயி போகும். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. புடி ஏற்றுறதாகட்டும் ஃபினிஷிங் எடுக்கிறதாகட்டும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து அதனால தான் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மற்ற பேக் நான் எதுவுமே இந்த மாதிரி தைக்க மாட்டேன். இந்த பேக் மட்டும்தான் இந்த மாதிரி பேக் வந்துச்சுன்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக புடியை ஏற்றி ஃபினிஷிங் எடுத்துக்கலாம். ஏன்னா திருப்பத்து கஷ்டன்றதுனால. அதனால் இது எவ்வளோ ஈஸியாக தைக்கிறேன்னு பாருங்கள். சல்லு சல்லுன்னு போகும் தைக்கிறதுக்கெலாம். பாருங்கள், பார்த்தீங்களா, கஷ்டமே இருக்காது, சல்லு சல்லுன்னு போகும். எப்படிதான் இது வந்து நம்ம ஏன்னா ஃபுட்டு வந்து இது மேலே வந்து இந்த ஒரு மாதிரி இது நைஸாக கொடுத்துருப்பாங்க. ஃபுட்டு வந்து ஈஸியாக தரும். நார்மலாக தைக்கிற பேக் தைக்கிறதுக்கெலாம் ஈஸிங்க. ஆனால் திருப்பும் போது தான் பயங்கரமாக எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு வேலை வாங்கிடும். இதில் வந்து சல்லு சல்லுன்னு அடிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, கொஞ்ச நேரத்தில் நான் எவ்வளோ பேக் அடிக்கிறேன்னு பாருங்க. நான் சொல்ல கிட்டத்தட்ட வாங்க பார்த்தீங்களா. ஆனால் இதுக்குமே அதே காசு தான் போடுவாங்க. புடி வந்து 3 அடிக்கணும், கொஞ்சம் திருப்பும் போது கொஞ்சம் கஷ்டம். ஆனாலுமே அதே 80 காசு தான்.
எப்பயாச்சும் ஒரு பேக் இந்த மாதிரி வரும். இப்போ என்னடான்னா தொடர்ந்து இந்த மாதிரி போன டைமுமே 1000 பேக் தைச்சேன், இந்த டைம் 900 பேக். அவங்களுக்கு தேவான்னு தெரியல. நான் டேட்டு கூட பார்க்கல உண்மையாலுமே. இப்போ பார்க்குறேன் இருங்க. என்ன டேட்டு என்ன கொடுத்துருக்கு? 2/7 அதே தான் நினைக்கிறேன். அந்த டேட்டு தான். ஆனால் பேர்லாம் எதுவான்னு தெரியல. கரெக்ட், அந்த டேட்டே தான். ஆனால் வந்து அந்த பேக்கோடு தான் தெரியல. ஏன்னா ஒரே மாதிரி எப்படி பேர் வேறு.
பேகு பேர் வேறு.
ஆமாம், வேறு ஆள் தான் போல இருக்குது. ஆனால் ஒரே மாதிரியே ஆர்டர் வந்துருக்கு. ஏன்னா இது வந்து ரேர் தான். இந்த மாதிரி இந்த வாட்டி தான் தொடர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி திக்கா தைக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, சல்லு சல்லுன்னு போகும். ஆனால் கொஞ்ச நேரத்துக்குள்ளே முடிச்சிடலாம் ஃபினிஷிங்கு. முடியுமே சல்லு சல்லுன்னு ஏற்றிடலாம். இதில் திருப்பதி தான். நீங்களே பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு நான் எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள் இந்த பேக்கை. ஏன்னா ஃபுட்டு வந்து இது நைஸாக தள்ளிடும். இதான் பாருங்க, ஃபினிஷிங்லாம் எவ்வளோ அழகாக வருது பாருங்க. கொஞ்சம் கூட கஷ்டமே இருக்காது ஃபினிஷிங்கில்.
நான் வந்து இது ஃபினிஷிங் எடுத்து எடுத்து எனக்கு கொஞ்சம் பழக்கம். அதனால் இந்த பேக் எனக்கு எப்படிலாம் கை போதோ அப்படிலாம் நான் விளையாடுவேன். இப்படி தான் வைக்கணும்னுலாம் வைக்க மாட்டேன். இங்கே பாருங்க, இப்படி தான். ஏன்னா மிஷினுக்கு எனக்கும் ரொம்ப அட்டாச்மெண்ட் நிறைய ஆயிடுச்சு. பாபின் காலி ஆயிடுச்சு.
இது என்னைக்கு வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நேற்று சாயங்காலம் வாங்கியிருந்தேன். அதாவது திங்கக்கிழமை சாயங்காலம் வாங்கியாந்து புடியெலாம் அடிச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஆனால் இன்றைக்கி ஃபுல் டே எடுக்கல, ஈவினிங் தான் எடுத்தேன். நாளைக்கு டாஸ்க் காமிக்கிறவங்க கிட்ட நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்புறோம். மற்ற பேக்லாம் நான் தைக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆனால் இந்த பேகுக்கு தான் திருப்பத்துக்கு மட்டும் சல்லு சல்லுன்னு விழும். முடிச்சுட்டாங்க. பாருங்க, இன்னும் 4-5 பேக் தான் இருக்கு. 5 பேக் நான் அதுக்கு பார்த்தாலும் கட்டு தான் இருக்குது. வந்து நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிஞ்சால் கட் பண்ணி வச்சுன்னு கூட நாளைக்கு காலைல கூட திருப்ப பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் அதுதான் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு ஈவினிங் கொடுக்க முடியுதா இல்லை மறுநாள் காலையில் கொடுக்குறேன்னான்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு வீடியோ நான் ஏதாவது டவுட் இருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நேற்று இறக்குன பேக் வந்து 1000 பேக், இப்போ வாங்கி வந்துட்டு 900 பேக். மறுபடியும் நாளைக்கு இறக்கிட்டு மறுபடியும் எவ்வளோ பேக் தராங்க, அது என்ன பேக் தராங்கன்றது வீடியோலாம் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இருந்தாக்கா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் வந்து தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் ஏதாவது ஒரு டவுட்டோ இல்லை வேறு எதுனா இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் பதில் கொடுக்குறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வகையில் எனக்கு இது ஹெல்ப்பாக இருக்கும். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.